வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா அர்த்தகட்டி சக்கராசனம். இது வந்து நம்ம பக்கவாட்டில் சேருகின்ற தேவையில்லாத கொழுப்பை வெளியேற்றக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம்னு சொல்லலாம். அதே போல இடுப்பை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம். இதுல ஒரு இருபது எண்ணிக்கை, இந்த சைடு ஒரு இருபது எண்ணிக்கை, இந்த சைடுல ஒரு இருபது எண்ணிக்கை, ஒரு சுற்று. அது போல இரண்டு சுற்றுகள் மேற்கொள்ளலாம். உணவு உண்ட பிறகு செய்வது என்றால் மூன்று மணி நேரம் கழித்த பிறகு செய்யப்பட வேண்டும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். காலையில இல்லைன்னா சாயந்தரம் உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ மேற்கொள்ளலாம். இப்போ நம்ம ஆசனத்தை பார்க்கலாம். இப்போ இந்த கையை பார்த்தீங்கன்னா இந்த அர்த்தன்றது என்னன்னா சம்ஸ்கிருதத்துல பாதின்னு அர்த்தம். கட்டின்றது வந்து அர்த்த கட்டி சக்கராசனம், இந்த இடுப்பை குறிக்கக்கூடிய ஒரு பெயர். இப்போ இந்த கையை இப்படி கொண்டு வரோம். கைகள் மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. ஆசனத்தோட நிலையில சென்ற பிறகு சாதாரண மூச்சு இப்ப நம்ம பார்க்கலாம். One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. இப்போ இந்த பக்கம் செய்யறோம். One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. இது ஒரு சுற்று. இப்போ இரண்டாவது சுற்று பார்க்கலாம். One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. One, two, three, four, five, six, seven, eight. இந்த பக்கம் நீங்க செய்யும் போதே தெரியும், இந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் நல்லா தெரியும். இது வந்து நம்ம விலா எலும்புக்கும் நல்லா வலுவூட்டக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். கல்லீரலை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. கிட்னிக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அதாவது இந்த சைட்ல இருக்கிற ஆர்கனுக்கு வலுவூட்டக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.